திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 98, மகேந்திர காண்டம், வஜ்ரவாகு வதைப்படலம். சகத்திரவாகுகள் என்ற 1000 பேரும் அழிந்துவிட அதனை சூரபத்மனிடம் சென்று சொல்கின்றார்கள் மற்ற அசுரர்கள். அதை கேட்டபோதே சூரபத்மன் கோபம் கொண்டான். உமையம்மையார் தந்தருளிய ஒரு சிறு குமரனின் தூதுவன் ஒருவன் எமது முன்பாக வந்து என்னை அவமதித்து பல காரியங்களைச் செய்தான். அதோடு மட்டுமல்லாமல் போரிலே எல்லோரையும் அழித்துவிட்டு இன்னமும் அவன் செல்லவில்லை போலும் என்று கோபத்தால் சிரித்தான். சூரபத்மனின் கோபத்தை பார்த்த சூரபத்மனினுடைய மைந்தன், அவன் வஜ்ரபாகு என்ற பெயர் உடையவன். அவன் சூரபத்மனை வணங்கி சொல்கின்றான், இந்த வஜ்ரபாகு என்பவன் 10 தலைகளும் 20 கைகளும் கொண்டவன். சூரபத்மனிடம் அவன் மைந்தன் வஜ்ரபாகு சொல்கின்றான், மிக அற்பனான அந்த தூதுவனுக்காக தாங்கள் இவ்வாறு கோபம் கொள்ளக்கூடாது. நான் சென்று அந்த தூதுவனினுடைய பெரும் வலிமையை கெடுத்து வென்று அவனை பிடித்து வந்து உங்களது முன் நிறுத்துவேன். அதனை நீங்கள் காண்பீர்கள் என்று வஜ்ரவாகு கூறுகின்றான். என் மகனே, இதை நீ செய்வாயாக என்று சூரபத்மன் தன் மகனை நோக்கிச் சொல்லி அவனை அனுப்புகின்றான். வஜ்ரவாகு போர்க்கோலம் கொள்வதற்காக செல்கின்றான். ஆயுதச்சாலைக்குச் சென்ற வஜ்ரவாகு ஒரு கவச்சத்தை நெஞ்சில் பூட்டி இறுக்கினான். நெற்றி பட்டயத்தை நெற்றியிலும் பக்கத்திலும் பொருந்துமாறு அணிந்து தனது கை விரல்களுக்கு உறைகளை போட்டுக்கொண்டான். வைரம் கொண்ட அயில்முகக் கணைகளை வைத்திருக்கின்ற அம்புக்கூட்டினை பின்முதுகில் தொங்கவிட்டு கொண்டான். தும்பைப்பூ மாலையைச் சூடினான். நல்ல நாணோடு இருக்கின்ற வில்லை கையில் எடுத்துக்கொண்டு மற்றைய கைகளில் மற்றைய ஆயுதங்களையும் ஏந்தி கொண்டு போர்க்கோலம் கொண்டு மிக இளமையான வஜ்ரவாகு தன் சேனைகளையும் அழைத்து கொண்டு செல்கின்றான். சில வெள்ளம் சேனைகள் அவனோடு செல்கின்றார்கள். தன்னுடைய சேனை வீரர்களை பார்த்து சொல்கின்றான், குமரக்கடவுள் இங்கு வரும்படி விட்டிட்ட அந்த தூதுவனை நான் போரிலே வென்று அவனை ஒரு விலங்கில் இட்டு சிறைப்பிடித்து ஒரு இமைப்பொழுதில் என்னுடைய தந்தை சூரபத்மன் முன் கொண்டு வந்து நிறுத்துவேன். அதற்காக அவனுடன் போர் செய்ய என்னுடன் வாருங்கள், நீங்களும் போர்க்கோலம் கொள்ளுங்கள் என்றான் வஜ்ரவாகு. அவனுடைய தோழர்களும் மற்றைய இளைஞர்களும் போர்க்கோலம் கொண்டு வஜ்ரவாகுவோடு சேர்ந்து கொண்டார்கள். நல்ல அழகிய தேர் ஒன்றின் மீது 20 தோளுடைய வஜ்ரவாகு ஏறிக்கொண்டான். யானைப்படை, குதிரைப்படை, தேர்படை, காலாட்படை என்று அனைத்தும் சேர்ந்து கொள்கின்றன. தேவர்களை போரிலே வெற்றி கொண்ட பல வீரர்கள் சேர்ந்து கொள்கின்றார்கள். நிசும்பாசுரனை போன்ற கொடுமை கொண்ட பல அசுரர்கள் சேர்ந்து கொள்கின்றார்கள். 500 வெள்ளம் தேர்கள் 500 வெள்ளம் யானைப்படை, 500 வெள்ளம் குதிரைப்படை, 1000 வெள்ளம் காலாட்படை என்று புறப்படுகின்றன. உடுக்கை, வலம்புரி, துந்துபி, கச்சரி, பேரோசை தரும் மொந்தை, கரடிகை, மத்தளம், பேரிகை, கொம்பு, வாத்தியம் முதலான வாத்தியங்கள் முழக்கப்படுகின்றன. அப்படி வஜ்ரவாகு தேர் மீது செல்லும் பொழுது அவனுடைய தேரின் மேலாக பேய்கள் சூழ்ந்து கொண்டு பிணைப்பட்டு போரிட்டன. காகங்கள் எல்லாம் கழுகுகள் எல்லாம் கூகையோடு பருந்தோடு கூடி இறங்கி அவனது தேர்மேல் விழுந்தடித்து அழுதன. இவையெல்லாம் ஒரு துர் சகுனமாகும். வஜ்ரவாகு கையில் பிடித்த பெரிய வில் தவறி வீழ்ந்தது. அவனுடைய அம்புக்கூடு அறுந்து விழுந்தது. அவனுடைய இடது கண்ணும் இடது தோளும் துடித்தன. வஜ்ரவாகுவின் தேரில் கட்டிய சிங்கக் கொடி அறுந்து விழுந்தது. இது போன்று எண்ணற்ற தீய சகுனங்கள் நிகழ்ந்தன அங்கே. இப்படி தீய சகுனங்கள் தோன்றினாலும் அவைகளை பற்றியெல்லாம் ஒரு சிந்தனை கூட செய்யாமல் வஜ்ரவாகு தவறிப்போன வில்லையும் அம்புக்கூட்டையும் நீக்கிவிட்டு வேறொன்றினை எடுத்துக்கொண்டு மீண்டும் செல்கின்றான். இப்படி வஜ்ரபாகு வீரபாகுதேவர் இருக்கின்ற இடத்திற்கு வந்து சேர்ந்தான். வீரபாகுதேவர் வஜ்ரபாகுவை பார்த்து நினைக்கின்றார், சொல்கின்றார், இங்கே வருகின்றவனை பார்த்தால் சூரபத்மன் போன்று தெரியவில்லை, ஆனால் அவனுடைய மைந்தர்களில் இவன் ஒருவனாக இருக்க வேண்டும். இவ்வளவு சேனையோடும் வருகின்ற இவனை இவன் சேனையோடு வலிமை கெட்டு அழியும்படி கொன்றுவிட்டு மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் முன் எந்தை பெருமானின் திருவடி தொழ போவேன் என்கின்றார் வீரபாகுதேவர். வீரபாகுதேவர் இவற்றை கூறி செம்மையான திருக்கோலமுடைய ஆறுமுக பெருமானின் பொற்றாளினை மனத்தால் வணங்கி துதித்து பெரும் போர் செய்ய முயன்று தனது தோளை தட்டி மகிழ்வால் ஆர்த்திட்டார். அந்த சேனைகளெல்லாம் வீரபாகுதேவர் தம் தோளை தட்டி ஆர்ப்பரித்ததை கேட்டு கண்டு உடலம் வேர்த்து மனம் மயங்கி பயம் கொண்டார்கள். ஊழிக்காலத்தில் தனியே நின்று ஆர்க்கின்ற ருத்ரமூர்த்தியின் ஆரவாரிப்போ இது என்றெல்லாம் பல்வேறு விதமாக வியக்கின்றார்கள். வீரபாகுதேவரின் ஆர்ப்பரிப்பு வஜ்ரபாகுவின் 20 காதுகளிலும் சென்று தாக்குகின்றது. 14 உலகங்களிலும் இன்று வரை இப்படி ஒரு பேரோசை கேட்கப்படவில்லை என்று வஜ்ரபாகு சொல்கின்றான். வஜ்ரபாகுவின் தேர் சாரதியாகின்ற விஜயன் என்பவன் இதனை சொல்கின்றான். வஜ்ரபாகுவை பார்த்து, ஐயனே, நான் சொல்வதை நீங்கள் மனத்திலே உணர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு சாரதியின் வார்த்தைதானே என்று இகழாதீர்கள். நீங்கள் பெரும் படையுடன் போர் செய்ய வருகின்றதை கண்டு வீரபாகுதேவர் போர் செய்ய விரும்பி ஆர்த்திட்ட ஓசைதான் இது என்கின்றான் தேர்ச்சாரதியான விஜயன்.
அதை கேட்டு வஜ்ரவாகு இன்னும் ஒரு கணத்திலே அந்த தூதுவனுடைய வலிமையை கெடுத்து அவனை பிடித்து எனது தந்தை முன்பு கொண்டு சென்று நிறுத்துவேன், சாரதியே நீ இதனை பார் என கூறினான். அதே நேரத்தில் வஜ்ரவாகுவின் சேனை வீரர்கள் வீரபாகுதேவரை சுற்றி வளைத்து நின்று ஆரவாரித்தார்கள். தங்கள் கைகளிலே இருக்கின்ற வில்லை வளைத்து கொடிய அம்புகளை வீரபாகுதேவர் மேல் எய்தார்கள். முசலப்படை, நாஞ்சில் படை, தண்டாயுதம், சூலம், வஜ்ராயுதம், பிண்டிபாலம், வேல், சக்கரங்கள் இவற்றையெல்லாம் சுழற்றி எறிந்தார்கள். இவைகளெல்லாம் வீரபாகுதேவரின் அழகிய திருமேனியில் நேரடியாக வந்து பட்டுக்கொண்டன. அப்பொழுது எமது ஐயன் வீரபாகுதேவர் பெரும் கோபம் கொண்டு மான் கூட்டங்கள் நடுவிலே வேங்கை புலி பாய்ந்து அம்மான்களை கொல்கின்ற தன்மை போன்று அசுரப்படைகள் எல்லாவற்றையும் தாக்கி கொல்லத் தொடங்கினார். ஆயிரம் ஆயிரம் எனும் எண்ணிக்கை கொண்ட அசுரர்களை ஒரு சேர அவர்களது சிவந்த முடியிலே சிவந்த கையால் எட்டிப்பிடித்து பெரிய இந்த பூமியிலும் பக்கத்திலே உள்ள மலையிலும் மோதி மோதி அடித்துக்கொண்டு வீசி எறிந்தார். கைகளிலே பிடித்து கசக்கி பிசைவார். அசுரர்கள் ஐயோ என ஓலமிட்டு கதறி உயிர் விடுவார்கள். மதம் பொழியும் பெரிய யானையும் கொடிய குதிரை கூட்டங்களையும் தேர்களையும் அசுரர் கூட்டத்துடன் சிதறி வீழ்த்துவார். தம் திருப்பாதத்தால் உதைத்து வீழ்த்துவார். யானை, குதிரை வீரர்கள், தேர்கள் ஆகியவற்றை ஆயிரக்கணக்கில் ஒரே வாரியாக தனது நீண்ட கையால் தூக்கி குத்திடுவார். இவ்வாறு போர் செய்யும் நேரத்திலே வீரபாகுதேவரால் குதிரைப்படை முழுவதும் அழித்தொழிக்கப்பட்டது. யானைப்படைகள் முழுவதும் அழிந்தன. அசுரத் தலைவர்கள் செய்த போர் எல்லாம் அழிந்தன. எல்லாரையும் வென்றோம் என்ற அசுரர்களின் புகழும் அழிந்தன. வஜ்ரவாகு இந்த நிலைமையைக் கண்டு நமது பெரும் சேனைகளெல்லாம் அழிந்ததோ என்று இரக்கம் கொண்டு மனத்தில் பெரும் கோபம் கொண்டு தேர் சாரதியை நோக்கி, சாரதியே, இந்த தேரை அந்த தூதுவன் முன்பாக விரைவாக ஓட்டு என்று கூறுகின்றான். வஜ்ரவாகுவை வணங்கி அந்த தேர் சாரதி குதிரை கூட்டங்களில் சவுக்கினை வீசியே குதிரைகளை எழுப்பி தேரை செலுத்திய நிலைமையைக் கண்டு சூரிய தேவனினுடைய தேர் சாரதியும் அஞ்சி வெறுக்கொள்ளும்படியாக வஜ்ரவாகுவின் சாரதி தேரை விரைவாக செலுத்தி கொண்டு வீரபாகுதேவர் முன் சென்று விடுத்தான் அந்த தேரை. வீரபாகுதேவர் அங்கே விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய திருமேனியை காட்டி நிற்கின்றார். நெருப்பெழ சிரித்தார். அதை கேட்டவுடனேயே வஜ்ரவாகு மருகி சோர்ந்து தனது 10 தலைகளும் அசைத்து நெருப்பெழ கண்களை விழித்து நச்சுப்பல்லுடைய பாம்பு சீறுவது போல மூச்செறிந்து சீறி இவைகளை சொல்கின்றான். அட தூதனான வீரனே, உனது வீரம் நன்று, உனது ஆண்மையும் நல்லது, உன்னுடைய வீரபாகு என்ற பேரும் நன்று, உன்னுடைய பெரிய ஆற்றலும் நன்று, நீ பெற்றுக்கொண்ட சிறப்பும் நன்று, உனது மாய வித்தைகளும் நன்றாக இருக்கின்றது, நீ செய்கின்ற போரும் நன்று, இவை எல்லாவற்றுக்கும் பொருத்தமாக நீ போட்ட சத்தமும் நன்று. இதற்கு மேலாக நான் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அது என்ன என்றால், இந்த வீரர்களையெல்லாம் நீ கொன்றுவிட்டாய் என்று உனது உள்ளத்தில் எண்ணிக்கொண்டாய். அந்த எண்ணத்தை இனி விட்டுவிடு. உனது வலிமையை நான் அலைய வைத்து அழித்து நீக்கி உன்னை பிடித்துச் சென்று என் தந்தை முன் நிறுத்துவேன் என்று கூறினான் வஜ்ரபாகு. அதை கேட்டு வீரபாகுதேவர் சொல்கின்றார், உன்னை வென்றிடும்படி தமியேனும் முயற்சி செய்வேன். என்னை வெற்றி கொள்வதற்கு நீயும் முயற்சி செய்து பார், இருவரும் வெல்லுவோம் என்று வெறும் வாயால் சொல்லி நிற்பதால் என்ன பயன்? விரைவாக நீ இதுவரை கற்ற போரை செய்வாயாக. நீ வெல்ல வேண்டும் என்ற விதி இருந்தால் வெல்லட்டும் என்றார் பெரியவரான வீரபாகுதேவர். அவர் அவ்வாறு சொல்வதற்கு முன்னராகவே வஜ்ரவாகு தன்னுடைய பெரிய வில்லை வளைத்து நாணோசையை செய்து வில்லிலே 1000 அம்புகளை பூட்டி ஆறுமுகப் பெருமானின் தூதுவன் மேல் விடுக்கின்றான். வீரபாகுதேவரோ அந்த 1000 அம்புகளையும் தன் கைகளால் பிடித்து துகளாக்கி விடுகின்றார். அதை பார்த்து கோபம் கொண்டு 10,000 அம்புகளை வீரபாகுதேவர் நெஞ்சிலே படும்படி விடுத்தான் வஜ்ரபாகு. வீரபாகுதேவர் அந்த போர்க்களத்திலே இறந்த அசுரர் போட்டிருந்த ஒரு முசலப்படையை எடுத்து அந்த அம்புகளை எல்லாவற்றையும் திசைதோறும் சிதறுண்டு விழும்படி அடித்து நொறுக்கினார். இன்னும் ஒரு 10,000 அம்புகளை வஜ்ரபாகு வீரபாகுதேவர் மேல் விடுத்தான். அதனையும் வீரபாகுதேவர் தூளாக்கினார். வீரபாகுதேவரின் தலையில் பட்டிட 1000 அம்பு, அவர் நெஞ்சினில் படுவதற்கு 1000 அம்பு, அவருடைய காலில் படுவதற்கு 1000 அம்புகளாக செலுத்துகின்றான் வஜ்ரபாகு. தம் திருக்கையில் பிடித்த பெரிய எழுவாயுதம் முறிந்து போக தமது மேனியில் முழுவதும் வஜ்ரபாகு விடுத்திட்ட அம்புகள் பட்டிட எமது ஐயன் வீரபாகுதேவர் ஒரு இறைப்பொழுது வருத்தம் கொண்டவராய் நின்றார். பின்னர் திடீரெனச் சென்று வஜ்ரபாகுவின் தேரை காலால் உதைத்தார். தேர் குதிரைகள் பதைத்து விழுந்தன. தேர் சாரதியும் உருண்டு இறந்தான். இதனை பார்த்த வஜ்ரவாகு இன்னொரு தேர் மேலாக பாய்ந்து ஏறிக்கொண்டான். வில்லை எடுத்து 1000 அம்புகளை பூட்டி வஜ்ரபாகுதேவர் நெற்றியில் படும்படி எய்தினான். அந்த நேரத்தில் ஆறுமுகப் பெருமானின் தூதுவர் வீரபாகுதேவர் விருக்கெனச் சென்று சூரபத்மன் பெற்ற மைந்தனான வஜ்ரபாகு ஏறிய தேரை சிவந்த கையால் எடுத்து உயர்ந்த வானத்தில் எறிந்து விட்டார். வஜ்ரவாகுவோடு சேர்த்து தேரையும் வானத்திலே எறிந்தார் வீரபாகு கடவுள். அதே நேரத்தில் மேலே எறியப்பட்ட வஜ்ரவாகு கீழே விழுவதற்கு முன்பாக அங்கே இருக்கின்ற அத்துணை தேர்களையும் அடித்து நெருக்கி தூளாக்கி அழித்து விட்டார் வீரபாகுதேவர். வஜ்ரபாகு 1,00,000 யோஜனை தூரம் வரை வானில் சென்று பின்னர் கீழே விழுந்தான். வீரபாகுதேவர் முன்பாக விழுந்தான். கீழே விழுந்த வஜ்ரபாகு தனது வில்லை எடுத்து வளைத்து போர் செய்ய நினைக்க வீரபாகுதேவர் வஜ்ரபாகுவின் வில்லை பறித்து எடுத்து அதை முறித்து எறிந்தார். ஒரு வாளை எடுத்து வீரபாகுதேவருடன் எதிர்த்து நிற்க வருகின்றான் வஜ்ரபாகு. வீரபாகுதேவரும் தன்னுடைய வாளை எடுத்து வஜ்ரபாகுவுடன் போர் புரியச் செல்கின்றார். வீரபாகுதேவர் வஜ்ரபாகு முன்பாக வீசிய போது தனது தோளுக்கு மிகவும் இலக்காகி வந்த அந்த வாளினை தடுத்து நீக்கினார். பின்னர் வீரபாகுதேவர் தனது கை வாளினை விரைவாக வீசி வஜ்ரபாகுவின் வாள் பிடித்த கையை வெட்டி வீழ்த்தினார். வஜ்ரபாகு கோபம் கொண்டு கையில் இருக்கின்ற தண்டாயுதம் ஒன்றை வீசி வீரபாகுதேவர் மேல் எறிய அது கண்டு வீரபாகுதேவர் அந்த தண்டினை துகளாக வெட்டி வீழ்த்திய பின் வஜ்ரபாகுவின் 10 தலைகளையும் அறுத்து தள்ளினார் வீரபாகுதேவர். சூரபத்மனின் பிள்ளைகளில் மிகச் சிறந்தவனான கொடுமை உடைய இயல்பு உடைய அசுரர் தலைவன் வஜ்ரபாகு இறந்து போனான். அதை பார்த்து இரண்டு பக்கமும் நின்றிருந்த அசுரர்களெல்லாம் பயந்து அழுது புலம்பிக் கொண்டு திக்குகள் தோறும் கெட்டு சிதறி ஓடினார்கள். வஜ்ரம் போன்று இறுகிய வலுவும் கொண்ட தோளினை உடைய வஜ்ரபாகு இறந்து போனான். சூரிய தேவனும் மேல் திசையில் அஸ்தமாகத் தொடங்கினார் என்று வஜ்ரபாகு வதைப்படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து யாழிமுகன் வதைப்படலம், அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.